Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா, சில பேருக்கு 39 40 வாரம் ஆனாலும் டெலிவரி பெயின் வராது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் போய் டெலிவரி பெயின் வரதுக்கு மெடிசின் இன்டியூஸ் பண்ணி பெயின் வர வைப்பாங்க. அதை விட பெஸ்ட்டு நம்ம நேச்சுரல் வேல வீட்டில் இருந்தே டெலிவரி பெயின் வரதுக்கு என்ன பண்ணணும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 39 40 வாரம் ஆனாலே மோஸ்ட்லி எல்லாருக்கும் லேபர் பெயின் வந்துடும். இந்த 39வது வாரத்துல எல்லாம் பேபி தலை திரும்பி டெலிவரிக்கு ரெடியாக தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் அம்மாவோட பாடியும் டெலிவரிக்கு ப்ரிப்பேர்டாக தான் இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எந்த ஒரு பெயினும் டெலிவரிக்கு உண்டான எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் சொல்லுவாங்க செர்விக்ஸ் ஓப்பன் ஆகலை, இல்லைனா 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் ஓப்பன் ஆகிருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைனா 2 டேஸ் அப்புறம் வாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லியிருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ஈஸியாக அண்ட் சேஃப்டியாக பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் அண்ட் ஆக்டிவிட்டி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டில் என்னென்னா, ஒரு 36 வீக்ஸ் ஆனதும் டெய்லி 10லேருந்து 15 டேட்ஸ் வச்சு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுங்க. டேட்ஸ் சாப்பிட்றனால என்ன ஆகும்னா, லாஸ்ட் டைமில் லேபர் பெயின் இன்டியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதோட மட்டும் இல்லாமல் யூட்ரஸ் ஈஸியாக டைலேட் ஆகிறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். அதாவது நம்ம கர்ப்ப வாசல் ஓப்பன் ஆகிறதுக்கு டேட்ஸ் ரொம்பவே முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம். டேட்ஸோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா, இது டைரெக்டாக யூட்ரஸை தான் காண்டாக்ட் பண்ணும். அதனால தான் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் டேட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் 36 வீக்ஸ் அப்புறம் டேட்ஸ் சாப்பிட்றனால உங்களுக்கு நேச்சுரலாக லேபரை இதை இன்டியூஸ் பண்ணும். ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோன்னா வாக்கிங். நீங்கள் எவ்வளோ நடக்க முடியுமோ அவ்வளோ நடங்க. 39 வீக்ஸ் ஆகியும் டெலிவரி பெயின் வரலன்னா எவ்வளோ நடக்க முடியுமோ அவ்வளோ நடங்க. பக்கத்தில் பீச் இருக்கிறவங்க பீச் மணலில் நடக்கிறது லேபர் பெயின் வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பீச் மணலில் ஏன் நடக்க சொல்கிறேன்னா, என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க 39 வீக்ஸ் ஆகியும் சர்வீஸ் ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. அவங்க ஒரு 3 டேஸ் மார்னிங் அண்ட் ஈவினிங் பீச்சில் போய் நல்லா நடந்து அந்த 3 டேஸ்லேயே அவங்களுக்கு நேச்சுரலாக பெயின் வந்து நார்மல் டெலிவரியும் ஆச்சு. நார்மலாகவே கன்சீவாக இருக்கும்போது 7வது மாதத்துலேருந்து நம்ம டெய்லி நல்லா நடக்கணும்னு சொல்லுவாங்க. நடக்கிறனால என்ன ஆகும்னா, ஆல்ரெடி நம்ம பேபி தலை திரும்பி டெலிவரிக்கு ரெடியாக தான் இருப்பாங்க. ஆனால் யூட்ரஸ் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். நாம் நடக்கிறனால பேபியோட ஹெட்டு யூட்ரஸுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும். அழுத்தம் கிடைக்க கிடைக்க என்ன ஆகும்னா, அந்த செர்விக்ஸ் ரொம்பவே சாஃப்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர்னு ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். நல்லா ஓப்பன் ஆனதும் ஈஸியாக லேபர் பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ ஈஸியாக நார்மல் டெலிவரி நடக்கும். நடக்கிறது மாதிரி பெஸ்ட் அண்ட் ஈஸி எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாது. ஸோ டெய்லி நடக்கலாம். மூணாவதாக என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறது. 39 வீக்ஸில் நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறுறதும் இறங்குறதும் ஒரு நல்ல எக்ஸசைஸ். இதுவும் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தலை சுத்து, மயக்கம் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாதவங்க இதை பண்ணலாம். ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். உங்களால் முடிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள், ரிஸ்க் எடுக்க வேணாம். நாலாவதாக என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்குவாட்டிங். ஸ்குவாட்டிங் ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ்னே சொல்லலாம், நம்மளோட யூட்ரஸ் ஈஸியாக ஓப்பன் ஆகிறதுக்கு. இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால யூட்ரஸ் சீக்கிரமாக டைலேட் ஆகும்.
அதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதும் ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ்னே சொல்லலாம். 39 வீக்ஸில் நீங்கள் உட்காந்துட்டு வீடை துடைக்கிறது மாதிரி பண்ணுறதும் ஒரு பெஸ்ட் அண்ட் சூப்பர் எக்ஸசைஸ்னே சொல்லலாம். ஸ்குவாட்டிங் இந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட இடுப்பெலும்பு கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு கொடுக்க ஆரம்பிக்கும். இதனால ஈஸியாக நமக்கு நார்மல் டெலிவரி நடக்கும். அஞ்சாவதாக என்ன பார்க்க போகிறோன்னா கேஸ்டர் ஆயில். இது யாரெல்லாம் குடிக்கணும்னா லாஸ்ட் ஸ்டேஜில் தான் குடிக்கணும். டியூ டேட் முடிஞ்சும் டெலிவரி பெயின் வராதவங்க மட்டும்தான் இதை குடிக்கணும். அதுக்கு முன்னாடி யாரும் குடிக்கக்கூடாது. இது குடிக்கிறனால என்ன ஆகும்னா ஏற்கனவே லைட்டாக பெயின் இருந்தாலும் அடுத்தடுத்து பெயின் அதிகமாகி சீக்கிரமாக டெலிவரி ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கஸ்டர் ஆயில் குடிக்க முடியாதவங்க ஒரு 2 ஸ்பூன் கஸ்டர் ஆயில் எடுத்து அது கூட ஒரு எக் ஆம்லேட் போட்டு உப்பு எதுவும் போடாமல் வேணும்னா கொஞ்சம் பெப்பர் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். டியூ டேட் ஆகியும் டெலிவரி பெயின் வராதவங்க மட்டும்தான் இதை சாப்பிடணும். இது சாப்பிட்றனாலையும் அடுத்தடுத்து பெயின் வந்து யூட்ரஸ் சீக்கிரமாக ஓப்பன் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அடுத்து ரொம்பவே முக்கியமான ஒன்று என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எதுவுமே இருக்கக்கூடாது. எப்போவுமே கூலாக இருக்கணும். இந்த டைமில் நிறைய பேருக்கு டெலிவரி பற்றின பயம் டென்ஷன் எல்லாம் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தாலே போதும். நீங்கள் கூலாக கான்ஃபிடெண்ட்டாக இந்த மாதிரிப்பட்ட எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணினா 90% ஷுவராக யூட்ரஸ் ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் என்னென்னா சில பேருக்கு சக்ஸஸ் ஆகாமலும் இருக்கலாம், வேறு ஏதாச்சும் ரீசன்னால். நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம ட்ரை பண்ணலாம் நார்மல் டெலிவரிக்கு. நீங்கள் கன்சீவாக இருக்கும்போதே நிறைய தண்ணி குடித்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு டென்ஷன் இல்லாமல் ஹாப்பியாக ஜாலியாக கான்ஃபிடெண்ட்டாக தைரியமாக இருந்தாலே போதும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாதிரியாக யூட்ரஸ் ஓப்பன் ஆகி நார்மல் டெலிவரி ஆகும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.